வேற அப்பா கூட பேசணுமா, அம்மா கூட பேசணுமா, காதலியோட பேசணுமா, ஆசிரியரோட பேசணுமா, எழுத்தாளரோட பேசணும், யாரு கூட வேணாலும் பேசலாம் உனக்கு அலைபேசி கையில் இருந்தா. அந்த காலத்தில் இது இல்லாமல் இருந்தது. அதாவது இப்போ அலைபேசி எந்த மாதிரி தெரியுமா இருக்குது? பார்க்கும் இடமெங்கும் ஒரு நீக்கம் இடம் இருந்த பராபரமேன்னு சொல்லுவாங்க ஆண்டவனை. அந்த பராபரத்துக்கு கூட போய் இடம் இல்லை. பார்க்கும் இடம் எங்கும் பாரு, அவர் கையில், அவர் கையில், அவர் கையில், ஆள எல்லார் கையிலும் இருக்கிறது அலைபேசி.
எங்கே பேசினாலும் நம்ம அலைபேசி தான் பேச
ஆமா, அல்லாஹ் அல்லாஹ் நீ இல்லாத இடமே இல்லைன்னு சொன்னாங்க. இப்ப செல்போன் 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 இல்லாத இடமே இல்லை. ஏன் அந்த செல்போனால உங்களுக்கு என்னையா கெடுதல் வந்தது சொல்லு பார்க்கலாம். அதாவது நீங்க வந்து வீடு இருக்குது, வீட்டில் வந்து நூலகம் இருக்குது, சாப்பிட்ற இடம் இருக்குது, டைனிங் ரூம் இருக்குது, படிக்கிற இடம் இருக்குது, இதெல்லாம் தகுந்த மாதிரி செல்போன்ல முழு நிகழ்ச்சிகளும் இருக்குது. ஆனா நீ பாத்ரூம்ல மட்டும் ஏன் பார்த்துட்டு, அதாவது அந்த லேட்டின் ரூம் அந்த மட்டும் பார்த்துட்டு ஏன் அது மோசமா இருக்குதுன்னு சொல்ற? அந்த காலத்துல பள்ளிக்கூடத்துக்கு போற பசங்க இன்னைக்கும் தான் ஒரு மூட்டை புத்தகத்தை தூக்கிட்டு போவான் வருவான். அதை ஏதாவது வாத்தியார் சொல்றது புரியுதா? அவன் படிக்கிறானா அல்லது தெரிஞ்சுக்கிறானா? அவன் செல்போனை எடுத்துட்டு தனியா போய் படிக்கடியில மாடியில முள்ளுச்செடியில உட்காந்து டேய் வேற ஏதோ பார்க்கறாங்காதீங்க, அவன் பாடத்தை எடுத்து பார்க்கறான், பூரா படிச்சு பாஸ் ஆகுறான். இல்லை யாரும் இருக்கிறாளா? உண்டுதானே? அன்னைக்கெல்லாம் காலேஜ் போகணும், டுட்டோரியல் காலேஜ் போகணும், எங்க வேணாலும் போனா அங்கதான் போய் படிச்சு பாஸ் பண்ண முடியும். இன்னைக்கு அவசியமே கிடையாது. செல்போனை வச்சுட்டு நாம எது வேணாலும் பண்ணலாம். செல்போன்ல செல்ஃபி ஒன்று எடுத்து பாரு, பக்கத்துல பாரு அக்கா இருக்காங்க, நானும் அவங்களும் ஜாலியா இருப்பான், அவங்க இருப்பாங்க. செல்போன் செல்ஃபி மட்டும் இல்லை, உலகத்தையே நம்மள சேர்த்து வைக்கிறது எது? அந்த அலைபேசி. இப்போ இந்த நீ வந்து உங்க அப்பா இருக்காரு, வீட்டில் எல்லாம் இருக்காங்க, ஒரு கடை வாங்குறது கூட முடியலன்னு வச்சுக்குவே, நீ அந்த செல்போன்லயே நீ அப்ளிகேஷன் போட்டு பேங்க்ல கடை வாங்கலாம், பாடத்திட்டத்தில் எழுதலாம், ரயிலுக்கு புக் பண்ணலாம், பஸ்ஸுக்கு புக் பண்ணலாம். உனக்கு என்னதான் இல்லை, நீ ராஜா மாதிரி போய் கால் மேல காலை போட்டுட்டு இப்படி உக்காந்துட்டு செல்போனை எடுத்து ஹலோ இபி ஆபீஸா என்றது 8894 இபி நம்பருங்க, அதுக்கு பணம் கட்டிட்டா ஓகே. ஆனா எதுக்கு கரண்ட் பில்லா, பேங்க் பணம் கட்டணுமா, எல்லா வேலையும் செய்யக்கூடியது
கரண்ட் பில்லு டைனிங் புக்கு வேணும் போடலாம் வீட்டிலேருந்து.
வீட்டில் போய்க்கலாம், வீட்டில இருந்து எல்லாம் செய்யலாம். ஏன்னா செல்போன் வந்து நம்ம என்ன நினைச்சிட்டு இருக்கிறோம்? ஏப்பா இந்த செல்போனுங்க இந்த புது கண்டுபிடிப்பு நிறைய கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. ராக்கெட் கண்டுபிடிச்சிருக்கிறான், அணுபொருள் கண்டுபிடிச்சிருக்கிறான், அணு ஆயுதம் கண்டுபிடிச்சிருக்கிறான். இதுல எல்லாம் எந்த கெடுதலுமே இல்லையா? இல்லையா? ரயிலை கண்டுபிடிச்சா நல்லா தானே, விபத்து நடக்குது இல்ல. பஸ்ஸை கண்டுபிடிச்சா பஸ் ஆக்சிடென்ட் ஆகுது இல்ல. அதனால அது ஒன்றை வச்சுட்டு இதெல்லாம் மோசம்னு நம்ம சொல்லக்கூடாது, மொத்தமா பார்க்கணும். இப்ப பள்ளிக்கூடத்துல வந்து ஒரு ஆசிரியர் சொல்லிக் கொடுக்குற பாடத்தை எல்லாரும் கேட்கறானா கேட்கலையோ, கேட்கறவன் தானே நல்லா படிச்சு பாஸ் ஆகுறான். அதே மாதிரி செல்போன்லையும் என்ன நல்லது இருக்குதோ அதை மட்டும் பார்க்கணும். இப்ப இந்த அன்னப்பறவை இருக்குது இல்ல, இந்த அன்னப்பறவை பார்த்தீங்கன்னா நீரையும் பாலையும் தனித்தனியா பிரிக்கும். அந்த மாதிரி செல்போன்ல கெட்டது எது நல்லது எது நீயே பார்த்து தெரிஞ்சுக்க வேண்டியதானே, அதுக்கு ஒரு ஆள் வேணுமா? இப்ப செல்போன் இல்லைன்னு நீ தனியா போறப்பா, ஒரு காட்டுக்குள்ள சிக்கிக்கிற, யாரும் இல்லாத இடம், ஒரு பொண்ணு தனியா போகுது, ஒரு இடத்துல ஒரு கிளைமேட்டை சிக்கிக்கிறாப்புல, உங்களை யார் வந்து காப்பாத்துவாங்க?
டேய் சந்தோஷ, சந்தோஷ,
இந்த செல்போன் சீரழிக்குதா, தூக்கி அங்கிட்ட எரிஞ்சுது, டிச்சில போட்டுன்னு சொல்றவங்களாம் வந்து காப்பாத்துவாங்க.
டேய் சந்தோஷ,
ஒரு போன் 100 100ன்னு அடிச்சுன்னா உடனே போலீஸ் அங்க வந்து நிற்கும் இல்லையா? உன்னை காவல் காக்கிறது யாரு? இது எல்லாத்துக்கும் அரசு எல்லா திட்டத்திலையும் அரசு எல்லாத்தையுமே செல்போன் எண்களை கொடுத்துருக்குது. செல்போன் இல்லாம உலகமே இல்லை. நம்ம அம்மாவை பார்க்கிறோம், அப்பாவை பார்க்கிறோம், யாரு கூட வேணாலும் பேசலாம்.
வீட்டுக்கு போறடா இருடா, சந்தோஷ கூப்பிடுவா.
இப்போ ஒண்ணும் இல்லை, குழந்தை அழுதுன்னு வச்சுக்க, கண்ணு டேய் அழுகாதடா ஏன் பிறந்தாய் மகனேன்னு பாட்டு பாட வேண்டாம், செல்ல கொடுத்து ஒரு பாயிண்ட போடு.
அவன்கிட்ட கொடுத்து எங்க அண்ணன் வீட்டுக்கு போறேன்டா. அவன்கிட்ட கொடுத்துட்டு போவான்டா. அவனை கூப்பிட்டா அவனை கூப்பிடு.
அந்த படத்துல வர்றதை பார்த்து இந்த குழந்தை 6 மாசம் பேசாமையே இருக்குது. அந்த குழந்தைய கூட அடக்கக்கூடியது. அம்மா அப்பாவுக்கு சண்டை வைக்குதுன்னு வச்சுக்க, அம்மா கிட்ட செல்ல கொடுத்துரு, அவங்க தனியா போயிடுவாங்க. அப்பா கிட்ட கொடுத்துரு, அப்பா இந்த பக்கம் போயிடுவாங்க. ஆனா எல்லா பக்கமும் ஆசிரியரோட மாணவர் தொல்லை கொடுத்தா வெளி பக்கம் போய் நின்று செல்லு தான் பார்த்துட்டு இருக்காங்க. எனவே செல்லு இல்லாத இடமே செல்லை வந்து சும்மா மொத்தமா நாம அது ஏதோ துன்பப்படுத்து. எதுக்குன்னா இந்த உலகத்துல என்னன்னா யாருக்குமே ஒரு நல்ல வந்து அவனை பிடிக்காது, அவன் மேல ஏதோ ஒரு குறை சொல்ல வேண்டியது, குற்றம் சொல்ல வேண்டியது. அதுக்காக இது நல்லாவே இல்லை அப்படின்னு சொல்றாங்க. ஐயோ பாரு, நம்ம இவ்வளவு செஞ்சுட்டு இருக்கிறோம், ஐயா அழகா செல்லுல போட்டா பூரா அந்த நிகழ்ச்சி அனுப்பிட்டு இருக்கிறாரு.
இன்னைக்கு அமெரிக்கா போயிருக்கு.
இன்னைக்கு அமெரிக்கா போயிருக்குது.
போட்டோ.
இதெல்லாம் செஞ்சுட்டு அவங்க கொஞ்ச நேரத்துல போனை வச்சு வீட்டுக்காரங்க வர கொஞ்சம் நேரம் ஆகுன்னு சொல்லி போட்டு உட்காந்துட்டு இருக்காங்க.
ஆமா.
ஆனா இங்க வந்து செல்போன் மோசம் அப்படின்னு பேசுறதுக்கு வந்திருக்காங்க. எனவே இந்த சமுதாயத்தை வந்து சீரழிக்கிறது அழிக்கிறது அது இல்லைன்னு சொல்ல முடியாது. இப்போ ஒரு பையனுக்கு வந்து இப்ப பிராந்தி கடை இருக்குது, சாராய கடை இருக்குது. இப்ப நான் வாய்ப்பு கொடுத்தாருக்கா இருக்குது. இல்ல எதுக்குன்னா விருப்பப்பட்டவன் போறேன், விருப்பப்பட்டவன் போறது இல்லை. உன் மனசாட்சி நீ படிச்சு வெட்டி ஏப்பா இவ்வளவு தூரம் நீட்டே வேண்டாம்னாங்க, நீட்டை படிச்சு இத்தனை பேர் பாஸ் ஆகலையா, ஐஏஎஸ் வேண்டாம்னாங்க, அவங்க பாஸ் அவங்களுக்கெல்லாம் வந்து அவங்களுக்கு உதவியா இருக்கிறது. இப்ப நம்ம அம்மா வந்து ஒரு பாடம் சொல்லிச்சுன்னா போமான்றுவான், ஆசிரியர் ஒரு பாடம் சொன்னா போயான்றுவான், வேற யாரோ சொன்னா போயிடுவோம். ஆனா செல்போன் வந்து அவனுக்கு வந்து ஊக்கத்தை கொடுக்குது. ஒண்ணு வந்து இப்ப இந்தியாவிலேயே ஒண்ணும் இல்லை, இப்ப யார் அலைபேசிக்கு யாரு சுந்தர்ஜி யாரு? அலைபேசி இதுக்காக இருக்கிறவர் தான் அமெரிக்காவில் நம்ம நாட்டில் இருக்கிறவர் இருக்கிறாரு. எனவே அலைபேசி நம்மளை சீரழிக்கவில்லை, சீர்படுத்துகிறது, சீர்படுத்துகிறது என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.